இந்த காணொளி உங்களுக்கானது. நமது தலைவர் கலைஞர் அவர்களின் குடும்பம் பார்ப்பன கும்பலின் சதியால் சோர்ந்து கிடந்த தமிழர்களின் உள்ளத்தில் தன்னம்பிக்கையை விதைத்த செய்தியை பற்றி தான் நாம் இந்த காணொளியில் பார்க்க இருக்கிறோம். முதலில் இந்த செய்தியை பார்த்துவிட்டு வாருங்கள்.
కరుణానిధి పూర్వీకులది ప్రకాశం జిల్లా అనే వార్త ఇప్పుడు హాట్ టాపిక్ గా మారింది. ఒంగోలు సమీపంలోని చెరువు కొమ్మపాలెమని ఆ గ్రామస్తులు చెబుతున్నారు. కరుణానిధి తాత ముత్తాతలు ఇక్కడే ఉండేవారని గ్రామ పెద్దలు గుర్తు చేసుకుంటున్నారు. వెంకటగిరి పెల్లూరు రాజుల చెంత కరుణానిధి ముత్తాత వాయిద్యకారుడిగా సేవలందించారని గ్రామస్తులు చెబుతున్నారు.
தமிழே ஒழுங்காக எழுத படிக்க தெரியாத உடன்பிறப்புகளே, உங்களுக்கு இந்த தெலுங்கு செய்தி புரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதை பற்றி விளக்கமாக பார்ப்பதற்கு முன் இன்னொரு செய்தியை பாருங்கள். இரண்டாவது செய்தியில் இருக்கும் இந்த பெண் யார் என்று தெரிகிறதா? இவர்தான் கலாநிதி மாறனின் மகள், அதாவது நமது தலைவர் கலைஞர் அவர்களின் பேத்தி. தமிழர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கும் அம்பானி மற்றும் அதானியை எதிர்த்து ஏலம் கேட்டு அவர்களை ஓடவிட்டுக் கொண்டிருக்கிறார். அம்பானிகளாலும் அதானிகளாலும் ஒருபோதும் தமிழர்களை வெல்ல முடியாது என நிரூபிக்கும் விதமாக தனது சன் குழுமத்தின் மூலம் பல சாதனைகளை செய்து வருகிறார். இவர்தான் இந்தியாவின் மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு சொந்தக்காரர். இந்தியாவில் இருக்கும் பணக்காரர்களில் 5வது இடத்தில் இருப்பவர் இவர். கூடிய விரைவில் அம்பானியை வீழ்த்தி முதல் பணக்காரர் ஆவதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர். இவரை கண்டு வடநாட்டு தொழில் நிறுவனங்கள் பல மிரண்டு போய் கிடக்கிறது. சரி, இப்போது முதலாவதாக தெலுங்கில் ஓடிய அந்த செய்தியை பற்றி பார்க்கலாம். இந்த செய்தி நம் தலைவர் கலைஞர் அவர்கள் இறந்த அன்று வெளியானது. ஆந்திராவில் நம் தலைவரின் பூர்வீக கிராமத்திற்கு சென்று அவரது குடும்பம் அங்கு எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தது என்பதை பற்றி சொல்லியிருந்தார்கள். அங்கிருந்த சிறு கோவிலில் மேளம் இசைத்து நாதஸ்வரம் வாசித்து அரை வயிற்று கஞ்சி குடித்து என்ன வாழ்க்கையடா இது என நொந்து கொண்டே வாழ்ந்த குடும்பம் நம் தலைவர் கலைஞர் அவர்களின் குடும்பம். இந்த செய்தியில் நமக்கு கிடைத்த தகவல் அதுதான். இப்படி அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லாடிய குடும்பம் அரை நூற்றாண்டில் அம்பானிக்கே சவால் விடும் அளவிற்கு வளர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் 200 ரூபாய்க்காக அடித்துக் கொள்ளும் உடன்பிறப்புகளே, சற்று சிந்தித்து பாருங்கள். தலைவரின் குடும்பம் நமது நெஞ்சங்களில் எத்துணை பெரிய நம்பிக்கை விதையை விதைத்திருக்கிறது. தலைவரின் குடும்பத்தால் முடிந்தது, அவரை பின்பற்றும் நம்மால் முடியாதா? நிச்சயம் முடியும். அதற்கு நாம் முதலில் அவரது வளர்ச்சி எப்படி அமைந்தது என்பதை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டும். நமது தலைவர் அவர்கள் ஆட்சியில் இருந்த காலத்தில் திட்டங்கள் பல தீட்டி அரசு கஜனாவை சுரண்டி டிவி கம்பெனியை ஆரம்பித்தது அவரது குடும்பம். டிவி ஆரம்பித்து விட்டால் மட்டும் போதுமா? பார்க்க ஆட்கள் வேண்டாமா? அதற்கும் ஒரு அருமையான திட்டத்தை தீட்டினார் நம் தலைவர் அவர்கள். அதன்படி எல்லாருக்கும் கலர் டிவி என தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தார். வறுமையில் இருந்த மக்கள் டிவிக்கு ஆசைப்பட்டு ஓட்டு போட்டு நம்ம தலைவரை முதலமைச்சரும் ஆக்குனாங்க. அவங்களுக்கு அரசாங்க பணத்துல இருந்தே டிவி கொடுத்தாரு நம் தலைவர். அந்த கலர் டிவியில தன்னோட குடும்பம் ஆரம்பிச்ச டிவி சேனலை பார்க்க வச்சார். டிஆர்பி ஏறியது.
விளம்பரங்கள் மூலம் பணம் கோடி கோடியாக கொட்டியது. கொட்டடித்துக் கொண்டிருந்த குடும்பம் குபேரனின் குடும்பம் போல பணமழையில் நனைந்தது. ஒரு பைசா செலவில்லாமல் மக்களின் ஆசையை தூண்டி ஆட்சியை பிடித்து அரசு பணத்தில் தன் குடும்பத்தை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை நாம் நமது தலைவரிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் உடன்பிறப்புகளே. அப்போதுதான் நம்மால் வளர முடியும். இது எல்லாம் தலைவர் செய்த சாதனைகளில் சிறு துரும்புதான். இன்னும் ஏராளமாக செய்திருக்கிறார். ஏன் இப்போது கூட நம்மை அடிக்கடி அம்பானி அதானிகளுக்கு எதிராக போராடச் சொல்கிறார்களே, எதற்காக? நாம் அவர்களுக்கு எதிராக போராடி அவரது நிறுவனங்களை தொழில் செய்ய விடாமல் முடக்கி அதன் பின் 10 ஆண்டுகளாக ஊழல் செய்ய வெறியோடு காத்திருக்கும் நம் தலைவரின் குடும்பத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். உடன்பிறப்புகளே, தலைவரின் குடும்பம் நம்மிடம் எதிர்பார்ப்பதெல்லாம் இதை மட்டும்தான். இதை நாம் சரியாக செய்துவிட்டால் போதும். நிச்சயமாக நம் தலைவரின் பேத்தி அம்பானி அதானியை வீழ்த்தி நிச்சயமாக இந்தியாவின் முதல் பணக்காரியாக வலம் வருவார். நாம் நிம்மதியாக குடிசையில் உட்கார்ந்து கொண்டு அதை வேடிக்கை பார்க்கலாம். இந்த செய்தியை நிச்சயமாக எல்லா உடன்பிறப்புகளுக்கும் கொண்டு சேருங்கள். நிறைய ஷேர் செய்யுங்கள். கடைகோடி தமிழனுக்கும் இந்த செய்தியை கொண்டு சென்று எப்படியாவது நம் தலைவரின் பேத்தியை இந்தியாவில் முதல் பணக்காரியாக்க உதவி செய்யுங்கள்.